வணக்கம் நண்பர்களே, EDIT OPTION வந்து இப்போ ஒர்க் ஆயிருச்சு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ளக்க போனும் போதே அது திருத்தம் அப்படின்னு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களை application number, date of birth, captcha கொடுத்தோன்னா அந்த அப்ளிகேஷன் உள்ள நுழைஞ்சிருது. ஸோ உள்ள நுழைஞ்ச உடனே மூன்று விஷயங்களை நீங்க எடிட் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்ப அவர் விண்ணப்பிக்க ஒரு பிரிவு மட்டும் தேர்ந்தெடுக்க வேண்டும்ன்றாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜோனு அதை மாற்ற முடியாது. அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா சார் எனி ரீஜியன் அதையும் மாற்ற முடியாது. ஜோனு அந்த ரீஜியன் அது ரெண்டையுமே மாற்ற முடியாது. ஃபர்ஸ்ட் ரெண்டையும் மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் உங்களுடைய பெயர், ஊரு எல்லாமே, டிரைவிங் லைசன்ஸ் நம்பரு, சரிங்களா? இப்போ உங்க ஃபோன் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா பிரைமரியா கொடுத்துருப்பீங்க, அதை மாத்தாதீங்க. எல்லாமே ஃபோன் நம்பர்லாம் கரெக்டாக கொடுத்துருப்பீங்க. இமெயில் ஐடியும் எல்லாரும் கரெக்டாக கொடுத்துருப்பீங்க. அட்ரஸ் சேஞ்ச் இருக்கு அப்படின்னா நீங்க மாத்திக்கலாம், அட்ரஸை வந்து நீங்க மாத்திக்கலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பதாரர் பிறந்த ஊரு, பிறந்த மாவட்டம், என்ன மதம் அப்படிங்கிறதையும் மாத்திக்கலாம். உங்க கம்யூனிட்டியும் மாற்ற முடியாது, சரிங்களா? உங்க கம்யூனிட்டியை நீங்க ஒரு கேஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை மாற்ற முடியாது, ஓகேவா? அதாவது கம்யூனிட்டியை மாற்ற முடியாது. நம்ம முதல் அந்த ஜோனை மாற்ற முடியாதுங்க. நான் எஸ்சிடிசி கொடுத்துருக்கேன், இப்போ வந்து வேற எதுவும் மாத்தோம்னா மாற்ற முடியாது. நான் எம்டிசி கொடுத்துருக்கேன், விழுப்புரத்துக்கு போடலாமா இல்லை கும்பகோணத்துல அதிகமா இருக்கு போடலாமான்னு அதை மாற்ற முடியாது. அதே போல கம்யூனிட்டியை மாற்ற முடியாது, ஓகேவா? மற்ற எல்லாமே மாத்திக்கலாம். இது என்னென்ன விவரம் கொடுத்துருக்கீங்க, tenth mark sheet, mark sheet number, அப்புறம் எந்த எவ்வளவு பெர்சன்டேஜ், சரிங்களா, தேர்ச்சி பெற்ற ஆண்டு, இதெல்லாம் நீங்க மாத்திக்கலாம். ஓட்டுநர் உரிமத்தை நீங்க மாத்த முடியாது. ஓட்டுநர் உரிமம் எண் அதை நீங்க மாத்த முடியாது. ஓட்டுநர் உரிமம் பெற்ற இடம், உரிமம் முடியும் தேதி, ஐஆர்டில படிச்சிருக்கீங்களா இல்லையா? நீங்க ஐஆர்டில படிச்சிருந்தா மட்டும் அதுக்கான சர்டிபிகேட் கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஏன்னா ஐஆர்டில படிச்சவங்களுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லை நோன் கொடுத்து கரெக்டா பண்ணிருங்க. அதே போல பேஜ் என்ன, பேஜ் தேதி, நீங்க வந்து ஹெவி லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பேஜ் போட்டிருப்பீங்க, சரிங்களா? அதனோட பேஜ் என்ன, பேஜ் டேட்டு, அப்புறம் வந்து கனரக வாகன உரிமை பெற்ற இடம், சரிங்களா? நீங்க ஹெவி லைசன்ஸ் எங்க போட்டீங்க, அப்புறம் வந்து கனரக வாகன உரிமை பெற்ற தேதி, அப்புறம் வந்து முதலுதவி சான்றிதழ் என்ன, சரிங்களா? அதை நீங்க கொடுக்கணும். முதலுதவி ஃபர்ஸ்ட் எய்ட் என்னைக்கு டேட்டு முடியுது அந்த டேட்டு கொடுக்கணும், சரிங்களா? அப்புறம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கு. அப்ப வந்து நீங்க வந்து அஞ்சு வருஷம் இருக்கலாம், பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கறத நீங்க கரெக்டா போடணும், ஓகேவா? நீங்க வந்து குறைஞ்சது பதினெட்டு மாசம். இப்போ ஒருத்தர் போட்டிருக்காரு ஒரு வருஷம் பத்து மாசம், அப்ப அதை தாண்டிருச்சு, அப்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வருது. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நான் நாலு வருஷம் அப்படின்னா நீங்க எந்த கம்பெனில எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்க முடியுமோ அந்த வருஷத்தை மட்டும் இங்க மென்ஷன் பண்ணா போதும். எங்க கம்பெனில ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தான் தருவாங்க, ஆனா நீங்க பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். எங்க கம்பெனில ஒரு நாலு வருஷம் தான் தருவாங்கன்னா அந்த சர்டிபிகேட் வந்து இப்ப அப்லோட் பண்ண தேவையில்லை. ஆனா கம்பெனில இப்ப தருவேன்னு சொல்லுவாங்கல்ல, எங்க நாலு வருஷத்துக்கு உங்களுக்கு போட்டு தரேங்க, இந்த வே இங்க வேலை பார்த்த மாதிரி அப்படின்னு தருவாங்கல்ல, அந்த வருஷத்தை மட்டும் இங்க மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா அந்த சர்டிபிகேட் வந்து நீங்க சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் கொண்டு போகும்போது கொண்டு போகணும், ஓகேங்களா? அப்புறம் நடத்துனர் உரிமம் என்ன, நடத்துனர் உரிமம் பெற்ற இடம், பேஜ் என்ன, பேஜ் தேதி, நடத்துனர் உரிமம் வழங்கப்பட்ட தேதி, எக்ஸ்பைரி டேட்டு, ஸோ இதெல்லாம் வந்து நீங்க கரெக்டா போடணும். இல்லைன்னா நீங்க திருத்திக்கலாம். அது கண்டக்டர் லைசன்ஸ் பத்தி ஒண்ணுமே அவங்க சொல்லல. ஓட்டுநர் லைசன்ஸ் நம்பர் மட்டும் சேஞ்ச் பண்ண முடியாது. அப்புறம் உடல் தகுதிகள் ஹைட்டு வெயிட் போட்டிருப்பீங்க, அடையாள குறிகள் எங்க தழும்பு இருக்கு எங்க மச்சம் இருக்கு அப்படிங்கிறத போட்டிருப்பீங்க, அது எல்லாமே நீங்க மாத்திக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிவில் குற்ற வழக்கு ஏதாவது தண்டிக்கப்பட்டிருக்கா எஸ்ன்னா எஸ்ன்னு போடுங்க. அப்ப வந்து ஒருத்தர் மேல எஃப்ஐஆர் நடக்குது, கேஸ் நடக்குது அப்படின்னா நீங்க வந்து அப்ப முடியும் தருவாயில நீங்க வந்து கேஸ் எஃப்ஐஆர் இருக்குன்னே போட்டாலும் அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி ஒரு மூணு மாசம் நாலு மாசம் டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளேயும் கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு உங்க மேல தீர்ப்பு, நீங்க எந்த வித குற்றம் புரியலன்னு தீர்ப்பு வந்துருச்சுன்னா நீங்க எடுத்துக்குவாங்க. ஆனா நீங்க வந்து தண்டிக்கப்பட்டீங்க அப்படின்னா அது உள்ள போக முடியாது. அதனால கேஸ் இருந்தாலும் நீங்க மென்ஷன் பண்ணிருங்க, ஓகேவா? சோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. இப்ப ஏற்கனவே வந்து சிவில் குடிகள் நிலுவையில் உள்ளதான்னு கேக்குது, நிலுவையில் உள்ளதான்னு எஸ்ன்னு கொடுத்துருங்க. தண்டிக்கப்பட்டதுன்னா எஸ் ஆர் நோன்னு பார்த்து கொடுத்துருங்க. அப்புறம் எக்ஸாமினேஷன் சென்டரை நீங்க மாத்திக்கலாம். நீங்க எந்த ஜோன் இருந்தாலும் எந்த ஜோனுக்கு உள்ள எக்ஸாம் சென்டருக்கு மாத்திக்கலாம், அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த முன்னுரிமை, சரிங்களா? முன்னுரிமையில வந்து ஏகப்பட்ட டவுட்டு. நான் ஒண்ணு சொல்றேன், எல்லாரும் நல்லா கொஞ்சம் உற்று நோக்கிங்க. அது பிஎஸ்டிஎம் சொல்றாங்க. இந்த பிஎஸ்டிஎம் வந்து பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில், தமிழக அரசு பள்ளியில் தமிழ் மீடியம் பயின்றவர்கள். நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் படிச்சிருந்தா இந்த பிஎஸ்டி இந்த இதை செக் பண்ணுங்க, இல்லாட்டி எடுத்து விட்டுருங்க. தயவு செய்து சொல்றேன், இதுல வந்து மறுபடியும் வந்து போஸ்டிங் சென்டர்காரங்க வந்து எல்லாத்தையும் டிக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல வராங்க, சரிங்களா? நீங்க வந்து கொரோனாவை பெற்றோர் இழந்தவர்கள், அந்த சர்டிபிகேட் இருந்தா டிக் பண்ணுங்க, இல்லாட்டி அந்த டிக்கை எடுத்து விட்டுருங்க. அப்புறம் முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் நீங்க வச்சு, நீங்க நான் முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வந்து என்கிட்ட இல்ல, ஆனா நான் முதல் தலைமுறை பட்டதாரி தான், நான் டிக் பண்ணிருக்கேன்னு அப்படி பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் சர்டிபிகேட் இருந்தா மட்டும் இந்த கா பாக்ஸ்ல டிக் பண்ணுங்க, சர்டிபிகேட் இல்லைன்னா தயவு செய்து எடுத்து விட்டுருங்க, ஓகேவா? இது ஒரு பெரிய குழப்பமா எல்லாரும் நம்மகிட்ட கொண்டு வரீங்க. நீங்க இந்த பதினெட்டு வகையான முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதாவது பிஎஸ்டிங்கிறது ரெண்டு வகையான பிஎஸ்டிஎம் இருக்கு. ஒண்ணு இவங்க இவங்க கொடுக்குற சொல்ற பிஎஸ்டிஎம் வந்து பியூரா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்கணும். அப்படி கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் படிச்சிருக்கேன். இல்ல நான் ரெண்டு வருஷம் மட்டும் பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சேன், ஒரு வருஷம் மட்டும் எய்டட் ஸ்கூல்ல படிச்சேன்னா அவங்க வந்து இது பண்ணவே வேணாம், டிக்கை எடுத்து விட்டுருங்க, தயவு செய்து எடுத்து விட்டுருங்க. ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் தான் இந்த முன்னுரிமை கொடுக்குறாங்க, அது கவர்மெண்ட் ஸ்கூல்ல.
ஆனா டிஎன்பிஎஸ்சியில வந்து அந்த பிஎஸ்டி வேற, அது தனியா இருபது சதவீதம் இடஒதுக்கீடு. நீங்க எய்டடா படிக்கலாம், பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சுக்கலாம். ஆனா தமிழ் வழியில படிச்சிருந்தா ஓகே. ஆனா இங்க படிக்கும் போது தமிழக அரசு பள்ளின்னு போட்டிருக்காங்க. அந்த சர்டிபிகேட் ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கணும், சரிங்களா? நான் டென்த்துக்கு மட்டும் அந்த ஒரு தடவை சர்டிபிகேட் வாங்கியிருக்கேன்னா அது செல்லாது. அந்த இந்த ஒரு குழப்பமா இருந்துச்சுன்னா எல்லாருமே இதை எடுத்து விட்டுருங்க. எனக்கு வந்து இது குழப்பமா இருக்கு, ஒரு மூணு நாளா டைம் இருக்கு, அதுல போய் நான் சர்டிபிகேட் ஓடி போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ண வேண்டாம். ஏன்னா எதுக்கு ஒரு பிரச்சனையை வந்து மேலும் மேலும் ஒரு காம்ப்ளெக்ஸ் ரொம்பவே கூட்டிட்டு போறீங்க. ஒருத்தர் வந்து சொல்றாரு, நான் ரெண்டு வருஷத்துக்கு மட்டும் வெளியே ஸ்கூல்ல படிச்சேன், எய்டட்ல படிச்சேன், நான் பண்ணிக்கலாம் வந்தானே கேட்கிறேன். அப்படிலாம் பண்ண வேண்டாம். பியூரா ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சுருந்தா இருங்க. அதே போல நீங்க கலப்பு திருமணம் படிச்சு பண்ணிருக்கீங்க, அது மணமகளோ மணமகளோ வந்து அட்டவணை பிரிவுல, அது ஷெட்யூல் கேஸ்டா இருக்கணும், சரிங்களா? ஷெட்யூல் ட்ரைபா இருக்கணும். அப்படி இருந்தா கலப்பு திருமணம் எலிஜிபிள். அந்த கலப்பு திருமணம் நீங்க சான்றிதழ் வாங்கி வச்சிருக்கணும், வச்சிருந்தா இங்க அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? சோ ஆதரவற்ற விதிகள் இருந்து வர மாட்டாங்க. மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த கோட்டாவுமே மேக்சிமம் நம்ம நம்ம வந்து பாத்தீங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் அரசு பள்ளியில் தமிழ் மொழி பொறுத்தவரை இதுதான் மேக்சிமம் இருக்காங்க. நான் அவங்களுக்கான விளக்கம் சொல்லிட்டேன். மத்த எந்த இதுக்குமே நான் எலிஜிபிள் கிடையாதுன்னா எல்லாரும் அந்த இந்த டிக்கை வந்து பதினெட்டு டிக்கு இருக்கு, அதை வந்து செக் பண்ணிடுறாங்க. மறுபடியும் செக் பண்ணா உங்களுக்கு EDIT OPTION இன்னும் பத்து ரூபாயும் கொடுக்க மாட்டாங்க. இதே கடைசி வாய்ப்பு, இது வந்து ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மறுபடியும் மறுபடியும் ஒரு விஷயத்த நீங்க ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆக்குறாங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மள கஸ்டமர் கேர் மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஓகேவா? சோ அதனாலதான் இவ்வளவு டீட்டெயிலா சொல்றேன். அந்த பதினெட்டு வகையான கேட்டகரியில நீங்க ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்தா மட்டும் டிக் பண்ணுங்க, இல்லாட்டி எடுத்து விட்டுருங்க, ஓகேவா? சோ அடுத்ததா வந்து போட்டோ அப்லோடு. போட்டோ அப்லோடு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஒயிட் பேக்ரவுண்டு, போட்டோ எடுத்த டேட்டு, உங்க பேருன்னு போட்டிருந்தாங்க. அப்படி மாத்திக்கிறவங்க மாத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து போட்டோவும் எடிட் பண்ற ஆப்ஷன் இருக்குங்க. உங்க போட்டோ வந்து ஒயிட் பேக்ரவுண்ட்ல இருக்கணும், பேர் போட்டுக்கணும், போட்டோ எடுத்த டேட்டு போட்டுக்கணும். அது ரீசெண்டா எடுத்தது இந்த அப்ளிகேஷன், சரிங்களா? சிக்னேச்சரை மாத்திக்கலாம். அப்புறம் டாக்குமெண்ட் அப்லோடு வந்து கரெக்டா நீங்க ஏற்கனவே பண்ணிருப்பீங்க. ஏற்கனவே கரெக்டா பண்ணியிருந்தாலே விட்டுருங்க, மறுபடியும் மறுபடியும் பண்ண வேண்டாம். வியூ பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும் டாக்குமெண்ட் அப்லோடு கரெக்டா கொடுத்துருக்குவான்னு தெரியும். பண்ணாதவங்க மறுபடியும் அப்லோட் கொடுத்து வியூ பண்ணி பாத்துக்கோங்க, கரெக்டா அப்லோட் பண்ணாதவங்க. மற்றபடி நான் ஏற்கனவே பர்ஃபெக்டா டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மறுபடியும் மறுபடியும் பண்ண வேண்டாம். ஓட்டுநர் உரிமம், சாதி சான்றிதழ், முகவரி சான்றிதழ், ஆதார் கார்டு கொடுத்துருப்பீங்க, வேலைவாய்ப்பு அட்டை, சரிங்களா? வேலைவாய்ப்பு அட்டை வந்து எம்ப்ளாய்மெண்ட் கரண்ட்ல இருந்தா அதை கொடுத்து வச்சுட்டு வேலைவாய்ப்பு அட்டையை பதிங்க, இல்லாட்டி விட்டுருங்க, ஓகேவா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முன்னுரிமை வகுப்பு சான்றிதழ், முன்னுரிமை வகுப்பு சான்றிதழ் இருந்தா கொடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க, ஓகேவா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நடத்துனர் உரிமம், அது டென்த் மார்க் ஷீட்டு, முதலுதவி சான்றிதழ். அப்புறம் வந்து பிற ஆவணம்னா எது பிற ஆவணம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, அதுல இருந்தா கொடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க, ஓகேங்களா? அதை முடிச்சுட்டு அப்ளிகேஷன் ஃபைனல் சப்மிட் கொடுத்துட்டு க்ளோ கடைசியா க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு தடவை செக் பண்ணிங்க, ப்ரீவியூ பார்த்துட்டு அதை பிரிண்ட் அவுட் பண்ணி செக் பண்ணிட்டு ஃபைனல் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்க வேலை முடிச்சு நீங்க வந்து அடுத்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த எடிட் ஆப்ஷனை பத்தி நான் கிளியரா வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். மறுபடியும் வந்து நான் தப்பு பண்ணிட்டேன்னு வந்து யாரும் நிக்காதீங்க. அது வந்து உங்க தலைவிதி, யாராலும் மாற்ற முடியாது. மறுபடியும் மறுபடியும் நான் தப்பு பண்ணுவேன், ப்ரோசிட் சண்டைக்காரங்க அப்படி பண்ணிட்டாங்க, இல்ல நான் ஊர்ல இருக்கேன், வீட்டுல சொந்தக்காரங்க வச்சு அப்ளை பண்ணேன், அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு கதை சொல்லாதீங்க. இது வந்து உங்க லைஃப், காம்படிஷன் ரொம்ப கம்மி. இதுல போய் வந்து நீங்க வந்து ஒரு நேரம் ஒதுக்காம சீரியஸ்னஸ் இல்லாம இருந்தீங்கன்னா அது வந்து நம்ம நான் சொல்லிட்டேன் உங்க தலைவிதி தான், சரிங்களா? நம்ம வந்து இதுக்கு மேல ஒரு ஈஸியஸ்ட் ஒரு காம்படிஷன் உள்ளது ரொம்ப ரொம்ப ஈஸி. பாதிக்கு பாதிக்கு மேல வந்து நீங்க அடுத்த லெவல் போவீங்க. அதனால வந்து இதுல நம்ம வந்து தப்பு விட்டுட்டு வந்து மறுபடியும் வந்து நிக்காதீங்க, சரிங்களா? நான் வந்து ரொம்ப வந்து ஒரு டெடிக்கேட்டா நான் சொல்றேன், ஓகேவா? இதை வந்து ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, தவறு யாரும் பண்ண வேண்டாம், சரிங்களா? நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இதை பார்த்துட்டு அப்புறம் என்னன்னு முடிவு பண்ணிட்டு நீங்க அப்ளை பண்ணுங்க. மேக்சிமம் உங்க கிளாரிஃபையை இது தீர்த்து வச்சிருப்பேன். எல்லாரும் இதே டவுட்டு தான் கேட்டீங்க அந்த பதினெட்டு கேட்டகரியில. அது வந்து இருந்தா பண்ணுங்க, எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்து விட்டுருங்க, சரிங்களா? ஸோ இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணி வச்சிருங்க. உங்க நண்பருக்கு தேவைன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.